வணக்கம் நண்பர்கள். ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த கட்சியினுடைய சந்திரகுமார் அவர்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டுக்கு மேலே வாங்கி வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய சீதாலட்சுமி அவர்கள் ஒரு இருபதாயிரம் வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இந்த இடத்தை இடைத்தேர்தல் இடைத்தேர்தல் பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த இடைத்தேர்தலில், ஈரோடு இடைத்தேர்தலில் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இறந்த பிறகு இந்த இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த இடைத்தேர்தலை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் தான் நூறு சதவீதம் வெற்றி பெறப்போகுது அப்படின்னு நன்றாகவே எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பிரதான எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி மற்றும் தற்பொழுது எதிர்கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற thamilaga vetri kalagam, அதாவது vijay போன்றவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நன்றாக தெரியும் இந்த தேர்தலில் நூறு சதவீதம் வெற்றி பெற முடியாது. ஆளுங்கட்சி எத்தனை ஆயிரம் கோடி வேணாலும் செலவு பண்ணி இந்த தேர்தலில் வெற்றி பெற நினைப்பாங்க. காரணம், ஆளுங்கட்சியாக இருக்கிற ஒரு கட்சி இடைத்தேர்தல் தோல்வி அடைந்தால் அதை விட மிகப்பெரிய அவமானம் எதுவும் கிடையாது. அதனால பணம் புகுந்து விளையாடும் அப்படிங்கிறதுனால பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த தேர்தலில் வெற்றி பெறவில்லை, போட்டியில கலந்துக்கல. அடுத்ததாக தமிழக வெற்றி கழகம், அவங்க இப்பதான் முதல்ல ஒரு தேர்தலை சந்திக்க போறாங்க. அப்படி முதல் தேர்தலிலேயே தோல்வி அடைய வேண்டாம் அப்படிங்கிற காரணத்தினால நாம் தமிழர் கட்சி, thamilaga vetri kalagam இந்த போட்டியில இறங்கவில்லை. நாம் தமிழர் கட்சி தான் இந்த தேர்தலில் இறங்கி இரண்டாவது இடத்துல நன்றாக வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அதுவும் நாம் தமிழர் கட்சி பற்றி சிறப்பாக சொல்லணும்னா, வீடு வீடாக தெரு தெருவாக அந்த கட்சியினுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் தேர்தலை பிரச்சாரத்தை நன்றாகவே செஞ்சிருந்தாங்க. அப்படி இருந்தும் இந்த கட்சி இருபதாயிரம் வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறது. சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி, vijay நடிகை கட்சியெல்லாம் ஓட்டுக்கள் எல்லாம் எங்க போயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அல்லது seeman உக்கோ vijayக்கோ ஒரு நிரந்தர வாக்கு வங்கி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிற நிரந்தர வாக்கு வங்கி முப்பத்தி நாலு சதவீதத்திலிருந்து jayalalithaவுடைய மறைவுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு சதவீதமாக குறைந்து விட்டது. சமயம், சந்தர்ப்பம், சூழ்தான் சூழ்நிலை தான் வாக்காளர்களுடைய தேர்தல் வேட்பாளர்களாக இருக்கிறாங்க. அப்படி சந்தர்ப்ப சூழ்நிலையில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்படி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் பிரதான கட்சியா ஆளுங்கட்சியா இந்த தேர்தல் சந்திக்கிறதுனால மக்கள் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து மேல மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்க அந்த தொகுதி மக்கள். திராவிட முன்னேற்ற கழகத்து மேல தமிழக மக்கள்ல சந்து பொந்து முட்டு முடசு எல்லா இடத்துலையுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மேலே மிகப்பெரிய கோபத்தில் தமிழக மக்கள் இருந்தாலும் இந்த இடைத்தேர்தல் பகுதி மக்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து மேலே கடும் கோபம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இடைத்தேர்தலை சந்திக்காதனால அந்த தொகுதி மக்களுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் முந்நூறு ரூபாய் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அதனால தான் மிகப்பெரிய கோபம். ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டு இருந்தால் ஆனால் தோல்வி உறுதி. ஆனால் அந்த தொகுதி மக்களுக்கு ஜெயிச்சே ஆகணுங்கிற கடமை நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், ஏன் ஐயாயிரம் ரூபா கூட ஒரு ஓட்டுக்கு கொடுத்து வெற்றி பெற முனைப்பாங்க. அப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை போட்டியிட இல்லாதனால அந்த தொகுதி வாக்காளருக்கு வெறும் முந்நூறுரூவா தான் கிடைச்சிருக்குது. அதனால தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மேலே கடும் கோபத்தில் மக்கள் இருக்கிறார்கள். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியினுடைய தோல்வி இந்த எலெக்ஷனுக்கு முதல்ல உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஆனால் என்ன, மிக மிக படு மோசமான தோல்வியை நாம் தமிழர் கட்சி சந்திக்க போகிறது எல்லாமே நினைச்சிட்டு இருந்தாங்க. காரணம், vijay அவர்கள் thamilaga vetri kalagam அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கணும்னு அந்த கட்சியில இருக்கிற மிகப்பெரிய தலைவர்கள், சிறிய தலைவர்கள், ஒரு பதினெட்டு வயசுக்கு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளா இருக்க சின்ன பசங்க எல்லாமே vijay கட்சி ஓடி போயிட்டாங்க. அதனால இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிக மிக மோசமான தோல்வியை சந்திக்க போகு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் தான் ஒரு மிகப்பெரிய சூலாயுதத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman அவர்கள் கையில் எடுத்து கடந்த ஒரு ஒரு மாசமாவே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாரு. அந்த சூலாயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை தான் கையில் எடுத்து சுழட்டிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் இந்த அளவுக்காவது ஒரு இருபதாயிரம் ஓட்டுகளையாவது நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. அப்படி சீமா பெரியார் எதிர்ப்புங்கிற ஆயுதத்தை எடுக்கலன்னா பத்தாயிரத்துக்கு கீழே தான் அந்த கட்சியினுடைய ஓட்டு போயிருக்கும். அடுத்ததாக பிரதான எதிர்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஈரோடு இடைத்தேர்தலை கலந்த கலந்து கொள்ளாதனால கடந்த இடைத்தேர்தலில், அதாவது ஈவி கே எஸ் இளங்கோவன் ஜெயிச்சார் பார்த்தீங்களா, அந்த இடைத்தேர்தலில் மண்டபத்துக்குள்ளாரியே மக்கள் அழைச்சி சினிமா போட்டு கரகாட்டம், ஒயிலாட்டம், டப்பாங்குத்து டான்ஸு எல்லாமே போட்டு மக்களுடைய ஓட்டுக்களை வாங்கினாங்க திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாதனால மண்டபத்தெல்லாம் அடைச்சி வச்சு அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய செலவும் செய்யவே இல்லை. செய்ய செலவு செய்ய தேவையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேவையும் இல்லை. அடுத்ததாக கள்ள ஓட்டு. கள்ள ஓட்டு இந்த எலெக்ஷனில் மிக பிரதானமாக பங்கு பெற்றது. ஏராளமான கள்ள ஓட்டு போட்டவங்களாம் நாம் தமிழர் கட்சியினர் பிடிச்சி காவல்துறையினரிடம் ஒப்படைச்சாங்க. ஆனால் பாவம் காவல்துறையால் என்ன செய்ய முடியும்? இந்த தேர்தல் முடிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு கீழே தான் அவங்க பணியாற்றணும். அதனால பெரிய அளவில் கள்ள ஓட்டு போடுறதை பிடிச்சாலும் அதை தடுக்க முடியல. அதே போலவே தேர்தல் கமிஷன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தொகுதி வார்டு கவுன்சிலர் போல தான் இந்த தேர்தல் தேர்தல் கமிஷன் செயல்பட்டது. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி அந்த இடைத்தேர்தல் தொகுதியில எப்படி மக்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளவு வீட்டில் மக்கள்லாம் எப்படி சந்தோஷமா இருப்பாங்களோ அதே போல தான் அந்த தொகுதியில இளவு வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி சந்தோஷமா இருக்காங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி முன்பே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.